போதைப் பொருளை அடியோடு ஒழிக்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் மனித சங்கிலி. சென்னை ஜவஹர்லால் நேரு சாலை காசி திரையரங்கம் அருகில் தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் விருகை VN Ravi அவர்கள் தலைமையில் மனித சங்கிலி நடைபெற்றது. இதில் கழக மகளிர் அணி செயலாளர் வளர்மதி, அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன், செய்தி தொடர்பாளர் சிவசங்கரி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அப்போது பேசிய மாவட்ட செயலாளர் VN Ravi, தமிழ்நாட்டில் கஞ்சா, குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தொடர்ந்து பிடிபட்டு வந்த நிலையில் டெல்லியில் தமிழகத்தைச் சேர்ந்த ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் திமுக தலைவரை தொடங்கி திமுக நிர்வாகிகளுடன் தொடர்பு உள்ளவர். இவர் இதுபோன்று செய்தது தலைவர் முதல் நிர்வாகி வரை தெரியவில்லை என்பது நம்பும்படியாக இல்லை என்று கூறினார். இதுபோன்ற செயல்களால் மக்கள் எதற்குதான் இந்த அரசை தேர்ந்தெடுத்தோம் என் நிலைக்கு வந்துவிட்டார்கள். விரைவில் மாற்றம் வர உள்ளது என்று கூறினார். உடன் பகுதி செயலாளர்கள் AM Kamaraj, Sheikh Ali, Sukumar, Babu, Murugan, NS மோகன், பாஸ்கரன் உட்பட அதிமுக அனைத்து பிரிவு மகளிர் பிரிவு தொண்டர்கள் பெருமளவில் இந்த மனித சங்கிலியில் கலந்து கொண்டனர்.
தினந்தோறும் ஊடகத்தை பார்த்தாலும் சரி, பத்திரிகை பார்த்தாலும் சரி, இதுதான் அன்றாட பார்க்கின்ற காட்சியாக இருக்கிறது. அதையும் தாண்டி இன்றைக்கு போதைப் பொருள் பழக்கம் தலைவிரித்து ஆடுகிறது. அதற்கு துணை புரிகின்ற விடியா திமுக ஆட்சியை கண்டித்துதான் இன்றைக்கு இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்றைக்கு ஜாபர் சாபி என்பவர் யார்? அயலணியை சேர்ந்த நிர்வாகி. அவர் திமுக, அவருக்கு திமுக துணை போயிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவே தலைகுனிந்து இருக்கின்ற அளவுக்கு வெட்கக்கேடாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கடந்த சட்ட அமைச்சர் பேசுகிறார், ஜாபர் சாபி 2013ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியிலே கைது செய்து விடுதலை செய்திருக்கிறார் என்றார். நாங்கள் கைது செய்து வெளியிலே ஜாமீன் சென்றார். அவரை கட்சியில் சேர்த்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். அப்பொழுது உங்களுக்கு என்ன எண்ணம்? அவன் எந்த தொழில் வேணா செய்து கொள்ளலாம், எங்களுக்கு பணம் மட்டும் கொடுத்தால் போதும் என்ற நிலையில் தானே சேர்த்திருக்கீங்க. அதையும் தாண்டி வில்சன் என்ற ராஜ்யசபா உறுப்பினர் சொல்கிறார், 2 கோடி உறுப்பினர் இருக்கிறார்கள் எங்கள் இயக்கத்தில், நாங்கள் எல்லோரையும் சரியாக பார்க்க முடியாது என்றார். நான் ஒற்றுக்கொள்கிறேன், எங்கள் கட்சியில் கூட 2 கோடி உறுப்பினர் இருக்கிறார்கள். இப்ப நாங்கள் ஒரு கட்சியில் ஒருவர் சேர்ப்பது என்றால் மாவட்ட செயலாளர் இருக்கும், அக்கா இருக்காங்க, பேரவை செயலாளர் இருக்காரு, வழக்கறிஞர் இருக்காங்க. நாங்க கூட்டு போய் எங்க பொதுச் செயலாளர் சேர்ப்போம். அப்போ நாங்க யாருன்னு அவருக்கு தெரியும் சார். அப்படியே இருந்தாலும் கூட 2 கோடி பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, முக்கியமான நிர்வாகிகள் தெரிய வாய்ப்பு இருக்கு. ஸ்டாலின் குடும்பத்துடன் அவர் புகைப்படம் இங்கே ஆதாரபூர்வமாக புகைப்படம் இருக்கிறது. ஸ்டாலினுடன் புகைப்படத்தில் இருக்கிறார், தயாநிதி மாறனோட புகைப்படத்தில் இருக்கின்றார், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷோட புகைப்படத்தில் இருக்கின்றார்.
அதையும் தாண்டி ஆயிரக்கணக்கு சட்ட உறுப்பினர் எழில் உடன் புகைப்படத்தில் இருக்கின்றார், கனிமொழியுடன் புகைப்படத்தில் இருக்கின்றார். இத்தனை பேர் உடன் புகைப்படத்தில் இருக்கின்ற ஒரு நபர் உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த மனித சங்கிலி போராட்டம் எதற்காக என்பதற்காக தான் இந்த ஓரிரு வார்த்தைகளை சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த மக்கள் திமுக மேல் வெறுப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். என்றைக்கு இந்த ஆட்சிக்கு வந்தார்களோ 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியிலே தமிழ்நாடு சொர்க்கபூமியாக இருந்தது. ஏதோ காலத்தின் சூழ்நிலை 10 ஆண்டுகள் ஆட்சி இருந்துவிட்டார்கள், ஒரு மாற்றம் வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் கூட நாங்கள் 68 எம்எல்ஏ ஜெயித்திருக்கிறோம். பெரிய தோல்வி இல்லை. தெரிந்தோ தெரியாமல ஓட்டு போட்டாங்க. 520 வாக்குறுதி தந்த எந்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாய்? உங்க அப்பா போய் சொன்னா, புள்ளே போய் சொல்ற, உன் பேரவும் போய் சொல்றான். இதுதான் உங்களோட ஆட்சி லட்சணமா? 520 வாக்குறுதி தந்த எந்த வாக்குறுதி நிறைவேற்றி தந்த? அதுல அடிப்படையில நீட் தேர்வு வந்தோடனே ரத்து செய்யறேன்னு சொன்னேன். ஒரே கையெழுத்துல நீட் தேர்வு ரத்து செய்யறேன்னு சொன்னேன். 50 லட்சம் கையெழுத்து மேல வாங்கினேன். இளைஞர் மாநாடு சேலத்தில் நடந்தது. அங்க புள்ள அப்பா கிட்ட கொடுக்குறாரு. அது காத்துல பறந்தா மிச்சம். சட்டசபையில கொண்டு வந்தீங்க, தீர்மானது நடக்கல. இந்தியா முழுவதும் நீட் தேர்வு வேண்டாம்ன்றாங்க. நீ மட்டும் என்ன பண்ண போற? அதையும் தாண்டி பெட்ரோல் விலை டீசல் விலையை குறைக்கிறேன்னு, டீசலுக்கு 5 ரூபா, பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைக்கிறேன்னு, டீசலுக்கு 3 ரூபா குறைக்கிறேன்னு. பெட்ரோலுக்கு 3 ரூபா குறைச்ச, டீசலுக்கு இன்று வரைக்கும் குறைக்கவில்லை. பெண்கள் தினமும் எல்லார் வீட்லயுமே கேஸ் அடுப்பு பயன்படுத்துறாங்க. மானியம் 100 ரூபா தரேன், இது வரைக்கும் தரல. காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் பணியில் இருக்கின்ற பொழுது உயிர் இழப்பு ஏற்பட்டால் 1 கோடி தரேன்னு சொன்னேன். இங்க வருகை தந்திருக்கின்ற காவல் சேர்ந்த நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், யாருக்கா 1 கோடி கிடைச்சிருக்கா? மீனவர்களுக்கு 2 லட்சம் வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்கேன், யாருக்கா கட்டி கொடுத்திருக்கியா? மீனவர்களை பட்டியலத்தை சேர்க்கறேன்னு சொல்லியிருக்கேன், சேர்த்திருக்கியா? சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. சொல்றதும் செய்யாதும் சேர்ந்த ஒரே அரசு அம்மா அரசு என்பதை சொல்லிக்கொண்டு.
எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் PN Ravi அவர்களின் ஏற்பாட்டில் மிக எழுச்சியான இந்த போதைப்பொருள் ஒழிப்பு, சட்டம் ஒழுங்கு, விடியா ஆட்சியிலே விலைவாசி ஏற்றம் இத்தனையும் கண்டித்து ஒரு மிகப்பெரிய நீண்ட மனித சங்கிலியை அருமை சகோதரர் ரவி அவர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே எதிர்கட்சியாக இருந்தபோது, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது எதற்கெடுத்தாலும் மனித சங்கிலி என்று நிற்பார்கள். அதிலே பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின், அவருடைய மனைவி, இன்னும் 4-5 பேர் ஒரு போர்டை வைத்துக் கொண்டு அதுதான் மனித சங்கிலி என்று நாங்கள் பார்ப்போம். தொலைக்காட்சிகளையும் அவருடைய வீட்டு வாசலிலேயே பார்த்திருப்போம்.
இது தொலைக்காட்சியிலே பத்திரிகையிலே வந்த செய்திதான். ஆனால் இன்றைக்கு ஒரே மாவட்டம், நம்முடைய தென் சென்னையினுடைய இந்த தெற்கு மாவட்டத்திலே ஒரே மாவட்ட செயலாளருடைய ஏற்பாட்டிலே கிட்டத்தட்ட நீண்ட ஒரு 4 கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு நீண்ட மனித சங்கிலி போராட்டத்தை இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணை ஏற்று நடத்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த போதைப் பொருள் ஒழிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நாட்டிலே இருக்கிற இளைஞர்களை சீரழிக்கக்கூடிய நிலையிலே தள்ளப்படுவதை கண்டிக்கக்கூடிய விதத்தில் இந்த கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காகத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே பலமுறை பேசினார்கள், பொதுக்கூட்டத்திலே பேசினார்கள், அதற்கு பிறகு அறிக்கைகளை விட்டார்கள். இத்தனைக்கும் பிறகு கூட இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் இன்றைக்கும் ஒழிக்கப்படவில்லை. ஆனால் கலாச்சாரத்திற்கு காரணமாக இருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் முழு விவரங்கள் வெளியே வரவில்லை. வந்ததற்கு பிறகுதான் தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த போதைப் பொருள் நம்முடைய நாட்டிலே நடமாட்டத்திற்கு எந்த அளவுக்கு தொடர்பு இருந்திருக்கிறது என்பதை அறிய முடியும். அதற்கு வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணையை ஏற்று அவர் அறிவிக்கக்கூடிய எந்த போராட்டங்களாக இருந்தாலும் இதே போல ஒரு மிகச்சிறப்பான போராட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தொடர்ந்து நடத்துவார்கள் என்பதை நான் இந்நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.